Hi friends, welcome to my channel. நம்ம சேனல் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருக்கிற மசாலா வச்சு சூப்பராக நூடுல்ஸ் தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குங்க. கடையில் வாங்கி கொடுக்குறத விட வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியான நம்ம சாப்பாடு கொடுத்தோன்னு ஒரு திருப்தி இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வானலில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கடுகு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ அது கூடவே ஒரு பெரிய வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்கலாங்க. வெங்காயம்லாம் நல்லா எண்ணெயிலே வதங்கட்டும், நல்லா வதக்கி விட்டுருங்க. பாருங்கள், வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஒரு 2 தக்காளியை நல்லா நைஸாக அரைச்சி இது கூட சேர்த்துட்டு ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணியை சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடலாம். தக்காளி எல்லாம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா நமக்கு கொதிக்கட்டும். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ப கூட குறைய நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நம்ம கலந்து விட்டுடலாம். இப்போ நம்ம நூடுல்ஸ் பாக்கெட் வாங்கியிருப்போம் இல்லைங்களா, அதுலேயே மசாலா நமக்கு கொடுத்துருப்பாங்க இல்லைங்களா, அந்த மசாலா பாக்கெட்டையும் நம்ம இது கூட கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா அதை கொதிக்க விட்டுடலாம். தக்காளி வெங்காயம்லாம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்கட்டும். இப்போ நம்ம நூடுல்ஸை வந்து நல்லா சுடுதண்ணியில் வேக வச்சு வச்சுருக்கோம். இப்போ நம்ம இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ மசாலாவும் நமக்கு தயாராகிடுச்சு பாருங்கள். இப்போ வடிகட்டி எடுத்து வச்ச நூடுல்ஸை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ மசாலா நூடுல்ஸ் எல்லாத்தையும் நம்ம ஒரு சேர இப்படி கலந்து விட்டுடலாங்க. நல்லா இந்த மாதிரி எடுத்து விட்டுருங்க. அடியிலெல்லாம் மசாலா நின்றும். நல்லா மேல் பக்கமாக அப்படி எடுத்து இப்படி பண்ணோம்னா மசாலா நூடுல்ஸ் எல்லாம் நமக்கு நல்லா கலந்து நமக்கு சூப்பராக கிடைக்கும். ரொம்ப சிம்பிளாக சூப்பராக ஒரு ஹோம்மேட் நூடுல்ஸ் எப்படி செய்யுதுன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு விட்ருங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.